Hello viewers, Lifestyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சின்ன ஒரு தகவல் தான். என்ன அப்படின்னா, டிராஃபிக் ரூல்ஸ். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம் தெளிவா. அதாவது புதுசா சில போக்குவரத்து அபராதங்கள் வந்து அதிகப்படுத்தி மூன்று மடங்கா அதிகப்படுத்தி, முன்னாடி இருந்த அபராதங்களை விட மூணு மடங்கா அதிகப்படுத்தி அந்த அபராதங்கள் புதுசா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வகுத்திருக்காங்க. அதுக்கு அப்ரூவல் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கு நேற்று அப்ரூவல் கிடைச்சிருச்சு. இன்னையிலேருந்து அதை அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஞாபகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நமக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு தினார்ல மினிமம் இருந்த போக்குவரத்து அபராதங்கள்லாம் இன்னைக்கு மூணு மடங்கு அதிகமாயிடுச்சு. அதாவது மினிமமே வந்து பதினஞ்சு கேடி, அதாவது நோ பார்க்கிங்ல வண்டிகள் நிறுத்தக்கூடாத இடங்கள்ல போட்டீங்க அப்படின்னா பதினஞ்சு தினார் ஃபைனு. அதே மாதிரி வண்டி ஓட்டும் போது நீங்க வந்து மொபைல் போன் பயன்படுத்துறீங்கன்னா எழுபத்தஞ்சு தினார் ஃபைனு. ஏற்கனவே அஞ்சு தினாரா இருந்தது, இன்னைக்கு எழுபத்தஞ்சு தினாரு. அதே மாதிரி சிக்னல்ல ரெட் லைட் எரியும் போது வண்டியை நீங்க மூவ் பண்ணீங்க, வண்டி கிராஸ் பண்ணீங்க அப்படின்னா நூத்தம்பது தினார் ஃபைனு. அதே மாதிரி பந்தயம் ஓட்டுனீங்க, ஸ்பீடா ரொம்ப ஓட்டுறீங்க அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது தினார் ஃபைனு. ஸ்பீடா ஓட்டும் போது அந்த ஸ்பீடை பொறுத்து உங்களுக்கு எழுபதுலேருந்து அதுக்கு ஸ்பீடை பொறுத்து உங்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படும். அதே மாதிரி சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டி விபத்து உண்டாக்கி காயமோ மரணமோ ஏற்பட்டுருச்சு அப்படின்னா ஐயாயிரம் தினார் வரைக்கும் ஃபைன் அப்படின்ற மாதிரி பல தரப்புல. அதே மாதிரி சீட்டு பெல்ட் போடல அப்படின்னாலும் முப்பது தினார் ஃபைனு. இந்த மாதிரி பல விதங்களையும் பாத்தீங்கன்னா அபராதங்களை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதிகப்படுத்தி அது இன்னையிலேருந்து அமலுக்கு வந்துருச்சு, மறந்துடாதீங்க. அதனால போக்குவரத்து விதிகளை கடைபிடிச்சு வாகனங்களை கரெக்டா ஓட்டுங்க. அப்ப இந்த அபராதங்களை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இது இல்ல இன்னும் இதுக்கு மேல ஏத்துனாலும் அதை பத்தி நம்ம டென்ஷன் இல்லை, நாம கரெக்டா வண்டி ஓட்ட போறோம், அவ்வளவுதான். ஆனா இது என்னதான் இப்ப இது இப்ப கொண்டு வந்தாலும் வச்சாலும் அவங்க எல்லாம் அப்படி இருக்காங்க தானே, வைக்கிறாங்க தானே நாட்டுக்காரங்க அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். என்ன சட்டத்திட்டங்கள் வந்தாலும் அது வெளிநாட்டவர்களுக்கு தான், நமக்கு தான் ஆப்போக்க போறாங்க அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நாம கவனமா இருந்துக்கணும். நமக்கு சரியா நம்ம ரூல்ஸை பயன்படுத்தி ரூல்ஸை மதிச்சு நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இதை பத்தி நம்ம பயப்பட தேவையில்லைல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த வளைவுகள்ல கார்னர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு கேமரா ஒன்று வச்சிருப்பாங்க, ஒரு கம்பு ஒன்று ஊண்டிருப்பாங்க, முன்னாடி பார்த்துருக்கலாம் நீங்க. அந்த கேமரா இன்னையிலேருந்து அதுவும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அது ஏஐ கேமரா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த கேமரா வந்து ரொம்ப தூரத்துல இருந்து கூட ரொம்ப ஃபோக் உங்களை வந்து அதை கிளியரா நம்ம வண்டியை நம்பரை கேட்ச் பண்ணி உங்களுக்கு ஃபைன் போட்டுரும். ஆட்டோமேட்டிக்கா. ஆள் பார்க்க தேவையில்லை, ஆளே இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்துல ஆள் யாரும் இல்லையே, இது போலீஸ் வந்து இனிமே அதை கேமராவை பார்த்து ஃபைன் போட்டாதானே அப்படின்லாம் கிடையாது. அந்த கேமரா இந்த இடத்த அந்த அந்த கோடை கிராஸ் பண்றீங்கன்னு தெரிஞ்சா அதை பிடிச்சி அதை போட்டு போயிட்டே இருக்கும். அந்த நம்பருக்கு மெசேஜ் வந்துடும், அவ்வளவுதான், முடிஞ்சு. அதனால இந்த மாதிரி விஷயங்களை கவனமா ரொம்ப கவனமா வண்டிகளை ஓட்டுங்க. மறக்காம இதை தெரியாம இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்து அதே மாதிரி நாளைக்கு ஃபாயில்ல பாத்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை மெடிக்கல் கேம்ப் குவைத் தமிழ் ஓட்டுநர்கள் சேவை மையம் வந்து போன வாரம் சால்மியால வச்சிருந்தாங்க. நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ்ல போட்டிருந்தோம். அதே வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஃபாஹில்ல இருக்கக்கூடிய மெட்ரோ மெடிக்கல் சென்டர்ல வச்சிருக்காங்க. இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு தான் வரணும். இது வரைக்கும் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறீங்க. ஆல்ரெடி பண்ணிட்டவங்க நாளைக்கு மறக்காம வந்து கலந்துக்குங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.